அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் நாகப்பட்டினம். மூலவர் நீலமேக பெருமாள் சவுந்தரராஜ பெருமாள் அம்மன் தாயார் சவுந்தரவல்லி உற்சவர் கஜலட்சுமி தல விருட்சம் மாமரம் தீர்த்தம் சார புஷ்கரிணி ஆகமம் பூஜை பாஞ்சராத்திர ஆகமம் புராண பெயர் சுந்தரவனம் ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இத்தலத்தில் பெருமாள் நின்று கிடந்திருந்த கோலங்களிலும் எட்டு கர அஷ்டபுஜ நரசிம்மர் கோலத்திலும் அருள்பாலிக்கிறார். திறக்கும் நேரம் இக்கோயில் காலை காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை காலசர்ப்ப தோஷம் மற்றும் திருமண தடைகள் நீங்க பக்தர்கள் இத்தலத்து பெருமாளிடம் வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்கின்றனர். நேர்த்திக்கடன் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்வித்து துளசி மாலை சார்த்தி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை பெருமாளின் இடையை அலங்கரிக்கும் தசாவதார செப்பு மாலை ஆதிசேஷன் உருவாக்கிய சார புஷ்கரணி திருமங்கை ஆழ்வாரை அழகில் மயக்கிய பெருமாள் ஆகியவை இத்தல பெருமைகளாகும். தல வரலாறு துருவனின் தவத்திற்கு பேரழகுடன் காட்சியளித்ததால் சவுந்தரராஜ பெருமாள் என்றும் ஆதிசேஷன் ஆராதனை செய்ததால் நாகப்பட்டினம் என்றும் இத்தலம் பெயர் பெற்றது.